ஞாயிறு தினங்களிலே காலை முதல் மதியம் 2 மணி வரை எந்த விதமான பகுதி நேர வகுப்புகளும் நடாத்தக்கூட மன்னார் பஸ் போக்குவரத்து சபையிலே அதேபோன்று நகரத்தின் பஸ் தரிப்பு நிலையத்திலே நாங்கள் பல மாற்றங்களை கொண்டு வந்திருக்கின்றோம். வாகனங்களை தரித்து நிறுத்துவதற்காக பல இடங்களை அடையாளப்படுத்தி நாங்கள் மக்களுக்கு கொடுக்கிறதுக்காக தீர்மானித்திருக்கின்றோம். புதிதாக ஒரு பஸ் தரிப்பு நிலையம் ஒன்றை நாங்கள் அழகாக அமைத்து கொடுக்க வேண்டிய தேவை ஒன்று. காணிகள் அனைத்தையும் எல்லைப்படுத்தி அந்த காணிகளை துப்புரவு செய்து எந்த விதமான மண் அகழ்வுகளும் இடம்பெறக்கூடாது என்று நாங்கள் தீர்மானத்தை நாங்கள் நிறைவேற்றியிருக்கின்றோம். பொது இடங்களிலே சிறுநீர் கழிப்பது போன்ற விடயங்களிலே மக்கள் ஈடுபடுவார்களாக இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். மிக விரைவிலே இந்த ஊழல்களை செய்த நபர்கள் சிறைக்கு செல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும். தவிசாளர் மீது பல குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதாக நீங்கள் என்னிடம் கேட்கிறீர்கள். உண்மையிலேயே இந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் பொய்யான குற்றச்சாட்டுகள் தான், ஒன்றும் உண்மையில்லை. நான் எந்த வதந்திகள் அல்லது என்ன குற்றச்சாட்டுகள் என் மீது வைத்தாலும் சட்ட நடவடிக்கை எடுங்கள். சட்டத்துக்கு முரம்பாக தவிசாளர் ஏதாவது ஒரு வேலையை செய்திருந்தார் என்றால் உடனடியாக நீங்கள் போலீஸை நாடி சட்ட நடவடிக்கை எடுங்கள். அதுக்கு நான் எந்த ஒரு காலத்திலும் நான் அந்த சட்ட நடவடிக்கைக்கு நான் பயப்பட போவதில்லை. எனவே பெருகை நடைமுறையின்றி ஒரு ஆதனத்தை கொடுக்க வேண்டுமென்றால் ஆளுநரின் அனுமதி பெற்றிருக்க வேண்டும். இந்த 51 கடைகளும் கொடுக்கப்படும் பொழுது ஆளுநரின் அனுமதி அங்கே இல்லை.
வணக்கம். மற்றும் ஒரு செய்தி. மன்னார் நகர சபையில் இடம்பெற்ற ஊழல் குறித்து விசாரணைகள் மிக வேகமாக இடம்பெற்று வருகின்றது. மிக விரைவில் ஊழல் மோசடியில் ஈடுபட்ட நபர்கள் சட்டத்தினால் தண்டிக்கப்படும் நிலை ஏற்படும் என மன்னார் நகர முதல்வர் டானியல் வசந்தன் தெரிவித்திருக்கின்றார். மன்னாரில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கருத்தினை தெரிவித்திருக்கின்றார்.
உண்மையிலேயே இன்று இங்கு வருகை தந்திருக்கும் அனைத்து பத்திரிகையாளையும் வரவேற்றுக்கொண்டு மன்னார் நகர சார்பாக நாங்கள் மன்னார் நகரசபையிலே பல தீர்மானங்களை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். அதில் விசேடமான தீர்மானங்கள் தொடர்பாக உங்களுக்கு ஊடகத்தின் ஊடாக அறிவிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றபடியினால் உங்களை இன்று நான் அழைத்தேன். அதில் விசேட தீர்மானங்கள் என்று சொல்லப்போனால் அதிலே முக்கியமாக ஞாயிறு தினங்களிலே காலை முதல் மதியம் 2 மணி வரை எந்த விதமான பகுதி நேர வகுப்புகளும் நடாத்தக்கூடாது என்று நாங்கள் எமது நகரசபையிலே தீர்மானம் எடுத்திருக்கின்றோம். அந்த தீர்மானத்தை நடைமுறைப்படுத்த இருக்கின்றோம். அதேபோன்று மன்னார் நகரத்திலே போக்குவரத்துகளை ஒழுங்குபடுத்துவதற்காக பல புதிய நடைமுறைகளை கொண்டிருக்கிறோம். போக்குவரத்தை ஒழுங்குபடுத்துவதற்காக மன்னார் நகரத்திலே மன்னார் பஸ் போக்குவரத்து சபையிலே அதே போன்று நகரத்தின் பஸ் தரிப்பு நிலையத்திலே நாங்கள் பல மாற்றங்களை கொண்டு வந்திருக்கின்றோம். அதாவது ஒரு வழி சாலையாக பல இடங்களில் ஒரு வழி சாலையும், அதே போன்று வாகனங்களை தரித்து நிறுத்துவதற்காக பல இடங்களை அடையாளப்படுத்தி நாங்கள் மக்களுக்கு கொடுக்கிறதுக்காக தீர்மானித்திருக்கின்றோம். அதே போன்று வைத்தியசாலைக்கு முன்பாக அதிலே வாகனங்களை பல இடங்களிலே நிறுத்தி வைத்தியசாலையின் ஆம்புலன்ஸ் போக்குவரத்துக்கு இடையூறாக இருந்தது. எனவே அதிலே ஒரு பஸ் தரிப்பு நிலையம் ஒன்று, அதாவது புதிதாக ஒரு பஸ் தரிப்பு நிலையம் ஒன்றை நாங்கள் அழகாக அமைத்து கொடுக்க வேண்டிய தேவை ஒன்று இருக்கிறது. அதை நாங்கள் அமைப்போம். அதே போன்று அதிலே வாகன நிறுத்துவதற்காக பிரத்யேகமாக ஒரு இடத்தை நாங்கள் ஒதுக்கி அந்த வாகன தரிப்பிடத்தை நாங்கள் செய்து கொடுக்க இருக்கின்றோம் நகர சபையினாலே. அதே போன்று நகர சபைக்குட்பட்ட காணிகள் அனைத்தையும் எல்லைப்படுத்தி அந்த காணிகளை துப்புரவு செய்து அதை எல்லைப்படுத்துவதற்கான தீர்மானத்தை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அதே போன்று மன்னார் நகரத்திற்குள்ளே எந்த விதமான மண் அகழ்வுகளும் இடம்பெறக்கூடாது என்று நாங்கள் தீர்மானத்தை நாங்கள் நிறைவேற்றியிருக்கின்றோம். எந்த விதமான மண் அகழ்வும், அதாவது தனியாரோ அல்லது கனிய மண்ணோ யாருமே எந்த விதமான மண் அகழ்வுகளையும் மேற்கொள்ளக்கூடாது என்று நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அதே போன்று நகரத்தை சுத்தமாக வைத்திருப்பதற்காக எமது பஸ் தரிப்பு நிலையத்திலே வெத்திலை போட்டு கண்ட இடங்களே துப்புவது, அதே போன்று புகைப்பிடிப்பது முற்றாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த தடையை மீறி யாராவது பொது இடங்களிலே, அதே போன்று பொது இடங்களிலே சிறுநீர் கழிப்பது போன்ற விடயங்களிலே மக்கள் ஈடுபடுவார்களாக இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். நகரசபையினால் இப்போது நாங்கள் 5-6 வழக்குகளை போட்டிருக்கிறோம். மீண்டும் தொடர்ந்தும் இந்த கட்டுப்பாடுகளை நாங்கள் விதிப்போம். இதை சட்டத்தை நீங்கள் கண்டிப்பாக கடைப்பிடிக்க வேண்டும் என நான் மக்களிடத்தில் இந்த ஊடகத்தின் ஊடாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதேபோன்று மன்னார் நகரசபையிலே இடம்பெற்ற ஊழல்கள் தொடர்பான விசாரணைகள் அனைத்தும் மிக வேகமாக முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதன் ஒரு பகுதியாக எமது பிராந்திய உள்ளூராட்சி ஆணையாளரிடமிருந்து ஒரு விசாரணை குழு இங்கு வந்து அந்த ஆவணங்களை பரிசீலித்திருக்கிறது. அதேபோன்று ஆளுநரிடமிருந்து எங்களுக்கு இந்த விசாரணைகளை முன்னெடுக்கப்படுகின்றது என்று தொடர்பாக எங்களுக்கு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அதேபோன்று இலங்கை போலீஸ் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலிருந்து ஒரு பிரிவினர் இங்கு வருகை தந்து எமது இந்த ஆவணங்களை பரிசீலித்து பார்த்திருக்கிறார்கள். எனவே கூடிய மிக விரைவிலே இந்த ஊழல்களை செய்த நபர்கள் சிறைக்கு செல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும். அதேபோன்று நகரசபைக்கு ஏற்பட்ட நட்டம் மீள கிடைக்கப்பெறும் என்று நான் இந்த தருணத்திலே இந்த ஊடகத்தினூடாக நான் சொல்லிக்கொள்கின்றேன். எனவே மீண்டும் நான் இந்த தருணத்திலே ஒரே ஒரு விடயத்தை தான் சொல்லிக்கொள்கின்றேன். மக்கள் அனைவரும் சட்டத்தை கடைப்பிடிக்க வேண்டும். இந்த வெத்திலை போடுவது, சிறுநீர் கழிப்பது அல்லது புகைப்பிடிப்பது பஸ் தரிப்பு நிலையத்துக்குள்ளே இவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டாம் என நான் இந்த ஊடகத்தினூடாக உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்று நகர மத்தியிலே கடைகளை அடாவடியாக பிடித்து நீங்கள் நகரசபைக்கு இடைஞ்சலாக நகரசபைக்கு வர வேண்டிய வருமானத்தை தடுப்பது எங்களை கண்கூடாக காணக்கூடியதாக இருக்கிறது. நானும் 2 நாட்களுக்கு முன்பாக போலீஸ் அதிகாரிகளுடன் இணைந்து ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டேன். பஸ் தரிப்பு நிலையத்திற்குள்ளே நீங்கள் நடைபாதையை ஆக்கிரமித்து உங்களது வியாபாரங்களை நீங்கள் மேற்கொள்கின்றீர்கள். உடனடியாக அவ்வாறான செயல்களை நீங்கள் உடனடியாக நிறுத்த வேண்டும் என நான் இந்த ஊடகத்தினூடாக கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்தடுத்த வாரங்களிலே விசேட அதிரடிப்படை அதேபோன்று போலீஸ் அதிகாரிகளுடன் இறங்கி மன்னார் நகரத்தின் மத்தியிலே இவ்வாறான அடாவடி வியாபாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என நான் இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலேயே நான் தவிசாளர் மீது பல குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதாக நீங்கள் என்னிடம் கேட்கிறீர்கள். உண்மையிலேயே இந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் பொய்யான குற்றச்சாட்டுகள் தான், ஒன்றும் உண்மையில்லை. சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் பொழுது சில நபர்கள் பாதிப்படைவார்கள், அவர்களால் பரப்பப்படும் பொய்யான வதந்திகள் தான் இவை. உண்மையிலே வைத்தியசாலைக்கு முன்பாக ஒரு பஸ் தரிப்பு நிலையத்தை நாங்கள் அங்கிருந்து அகற்றியிருந்தோம். உண்மையிலே அது 23 வருடங்களுக்கு முன்பாக ஒருவருடைய நினைவாக அது கட்டப்பட்டிருந்தது. உங்களுக்கு தெரியும், மன்னார் நகரத்தில் 23 வருடங்களுக்கு முன்பாக சைக்கிள் கூட இல்லை, யுத்தம் இடம்பெற்ற காலம். அந்த நேரங்களிலே கண்ட கண்ட இடங்களிலே பல கட்டிடங்களை கட்டியிருந்தார்கள். எனவே அந்த அடிப்படையிலே தான் அந்த வைத்தியசாலைக்கு வரும் வெளி நோயாளர்கள் தங்களது வாகனங்களை நிறுத்துவது, பார்வையாளர்கள் நோயாளிகளை பார்க்க வருபவர்கள் தங்களை வாகனங்களை நிறுத்துவதற்கான இடம் வைத்தியசாலைக்கு முன்பாக இல்லை. அதே போன்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் கண்ட இடங்களிலே இந்த வாகனங்களை நிறுத்தி வைப்பதனால் ஆம்புலன்ஸ் போக்குவரத்து கூட இடைஞ்சலாக இருந்தது. எனவே இதை கருத்திலே கொண்டு வைத்திய நிலைய பொறுப்பதிகாரி என்னோட வேண்டுகோள் விடுத்தார். எனவே நான் போலீஸ் அதிகாரியுடன், டிராஃபிக் போலீஸ் அதிகாரி, அதே போன்று எமது கச்சேரியில் மோட்டார் டிராஃபிக் டிரெக்டர், மற்றது நான் எமது தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள் அனைவரும் சென்று பார்வையிட்டு தான் அந்த தீர்மானத்துக்கு வந்து எமது நகரசபையின் கூட்டத்திலே கவுன்சில் தீர்மானம் எடுத்து தான் நாங்கள் அந்த இடத்திலே அந்த இடத்தை அகற்றியிருந்தோம். அப்பொழுதெல்லாம் அமைதியாக இருந்துவிட்டு வெளியிலே சிலர் எதிர்த்தரப்பினர் பொய்யான வதந்திகளை பரப்பி செல்கிறார்கள். இதுகளுக்கெல்லாம் நாங்கள் மக்களுக்கான சேவைகளை இடைநிறுத்தப் போவதில்லை. நான் எந்த வதந்திகள் அல்லது என்ன குற்றச்சாட்டுகள் என் மீது வைத்தாலும் சட்ட நடவடிக்கை எடுங்கள். சட்டத்துக்கு முரம்பாக தவிசாளர் ஏதாவது ஒரு வேலையை செய்திருந்தார் என்றால் உடனடியாக நீங்கள் போலீஸை நாடி சட்ட நடவடிக்கை எடுங்கள். அதுக்கு நான் எந்த ஒரு காலத்திலும் நான் அந்த சட்ட நடவடிக்கைக்கு நான் பயப்பட போவதில்லை. நான் சரியாக நகர சபையின் சட்ட திட்டங்களுக்கு அமைவாகத்தான் என்ற வேலைகளை நான் முன்னெடுத்து கொண்டு செல்கின்றேன். இப்போ வந்து உண்மையிலேயே நீங்கள் ஊழல் தொடர்பாக நான் ஒரே ஊடகங்களுக்கு தெரிவிக்கிறேன் என்று நீங்கள் சொல்கின்றீர்கள். மன்னார் நகரத்திலே சைனா பசார் என்று சொல்கிற இடத்துல 51 கடைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 8.5 லட்சம் ரூபாய் படி கொடுக்கப்பட்டிருக்கிறது. கவுன்சில் தீர்மானத்துடன் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் கவுன்சிலிலே பல பேர் அந்த விடயங்களை எதிர்த்திருக்கிறார்கள். நகரசபை கட்டளை சட்டம் 8046 சொல்லுகிறது, நகரசபையின் எந்த விதமான ஆதனத்தையும் நீங்கள் பெருகை நடைமுறையின்றி கொடுக்க முடியாது. அவ்வாறு பெருகை நடைமுறையின்றி கொடுப்பதானால் உள்ளூராட்சி அமைச்சரின் அனுமதி பெற்றிருக்க வேண்டும். உள்ளூராட்சி அமைச்சர்னு சொன்னால் இப்போது ஆளுநர் இருக்கின்றார், முதலமைச்சர் இருந்தார். முதலமைச்சர் இல்லாத காலங்களிலே ஆளுநர் தான் உள்ளூராட்சி வடமாகாண உள்ளூராட்சி அமைச்சராக செயற்படுவார். அவருக்கு தான் அந்த அதிகாரங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே பெருகை நடைமுறையின்றி ஒரு ஆதனத்தை கொடுக்க வேண்டுமென்றால் ஆளுநரின் அனுமதி பெற்றிருக்க வேண்டும். இந்த 51 கடைகளும் கொடுக்கப்படும் பொழுது ஆளுநரின் அனுமதி அங்கே இல்லை. எனவே அது ஊழல் என்று தான் நாங்கள் கருத வேண்டும். உண்மையிலே இந்த மன்னார் நகரத்தில் நீங்கள் கடைகளின் பெறுமதிகளை பார்த்தீர்கள்னு சொன்னால் இன்றைய சந்தை நிலவரப்படி 1 கோடிக்கு மேலாகத்தான் இருக்கிறது. ஆனால் 8.5 லட்சத்தை கொடுத்து மன்னார் நகரசபைக்கு வர வேண்டிய 25 கோடி இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதே போன்று 21ஆம் ஆண்டு 22ஆம் ஆண்டு பண்டிகை கால கடைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 18 மில்லியன் ரூபாய்க்கு சென்ற நிர்வாகத்தினால் 21ஆம் ஆண்டும் 22ஆம் ஆண்டும் இருந்த நிர்வாகம் 18 மில்லியனுக்கு தான் கொடுத்திருக்கு. அதன் பிற்பாடு நகரசபையின் உத்தியோகத்தர் கொடுத்திருக்கிறார்கள் 36 மில்லியனுக்கு கொடுத்திருக்கிறார்கள். 36 மில்லியனு கொடுத்திருக்கிறார்கள். இரட்டிப்பான வருமானம் கிடைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அதிலேயும் பாரிய ஊழல் இடம்பெற்றிருக்கிறது. 21 22 18 மில்லியன், 23 24 36 மில்லியன் என்று எவ்வளவு வித்தியாசம் என்று பாருங்கள். சந்தை பெறுமதியில் பார்த்தாலும் ஒரு 2 மில்லியன் 3 மில்லியன் இழப்பு ஏற்பட்டிருந்தால் அது பரவாயில்லை. இது இரட்டிப்பான இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. எனவே அதிலும் பாரிய ஊழல் இடம்பெற்றிருக்கிறது. அது தொடர்பான ஆவணங்கள் இங்கே இருக்கிறது. அதுவும் பெருகை நடைமுறை என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் நான் FCID கொடுத்திருக்கிறேன், லஞ்ச ஊழல் ஆணைக்குழு கொடுத்திருக்கிறேன், அதே போன்று ஆளுநருக்கு கொடுத்திருக்கிறேன். அவர்கள் அது தொடர்பான விசாரணைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக இவ்வாறான நபர்கள் சிறைக்கு செல்ல வேண்டும். அந்த வருமானங்கள் மீளப்பெறப்பட வேண்டும்.